Welcome to South Indian cooking. இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்காய் கருவாடு வச்சு நல்லா காரசாரமான ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். இப்போ நல்லா சூடாக இருக்கிற சாதத்தோட இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை குழம்பு செய்யறதுக்கு நான் நூறு கிராம் வந்து கருவாடு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் எடுக்கலாம், ஆனால் மெத்தட் வந்து ஒரே மாதிரி தாங்க. இப்போ இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப சூடான தண்ணியை சேர்க்காதீங்க, லைட்டாக சூடு இருந்தால் போதும். இப்போ இதோடு வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. இப்போ வந்து ஒரு மண்சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துங்க இந்த கிரேவிக்கெல்லாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடே இருந்தோம் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துங்க. இப்போ பூண்டு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் எடுத்திருக்கேன். இப்போ பூண்டு சேர்த்துங்க. இப்போ பூண்டு கலர் வந்து லைட்டாக மாறி வரட்டும். இப்போ இதோடு வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பாதி அளவுக்கு நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். மீடியம் சைஸில் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வந்து மேஷ் ஆகி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கால் கேஜி கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருங்க. இப்போ இதோடு வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வரணும். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் சென்டரில் வந்து ரெண்டு டைம் நல்லா வதக்கி விட்டேன். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதில் சில்லி பவுடர் சேர்த்துடலாம். இப்போ நான் வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மி. இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ சில்லி பவுடர் சேர்த்துட்டு ஆயிலே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு இதோட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிங்க. இப்போ இது கூடவே வந்து நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி நல்லா பிச்சுட்டு சேர்த்துங்க. நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும் கொதிக்க சொல்ல. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச கருவாடு வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கருவாடு சேர்த்து நல்லா கொதித்து இன்னும் நல்லா திக்காய் வந்திருக்கு. இப்போ நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்க போகிறேன். இந்த ஸ்டெப்பு வேணான்றவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு தட்கா வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துறேன். இதில் கடுகு உளுந்து அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், இப்போ பூண்டு பல் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இந்த பூண்டு கலர் நல்லா மாறி வரட்டும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும் பூண்டு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதை வந்து நம்ம குழம்போடு சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்க சொல்ல இந்த கருவாட்டு குழம்பு மனம் வந்து இன்னும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.